புனித வாரமாம் தவக்காலத்தின் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினத்திலே மிகவும் முக்கியமாக இச்சை அடக்கத்தை பற்றி நாம் ஒரு சில வரிகள் சிந்திப்போம். இதை பற்றி நாம் பேச வேண்டுமென்றால் அதற்கு நேரம் பத்தாது. விவிலிய குறிப்பீடுகளும் விவிலிய வார்த்தைகளும் இதை பற்றி மிகவும் அதிகமாக பேசுகின்றன. ஆனால் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நாம் கடக்க வேண்டிய இந்த பாதை பற்றி இன்று உங்களிடத்தில் பேச இறைவன் எனக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆகையால் ஒரு சில வார்த்தைகளை மட்டுமே உங்களிடம் இந்த புனித கால சிந்தனையில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வரக்கூடிய நாட்களில் இதை பற்றி இன்னும் விரிவாக நிச்சயமாக நாம் சிந்திப்போம். இந்த இச்சை, இந்த உடல் சார்ந்த ஆசை என்பது இறைவன் ஆனவர் ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்பதற்காக அவர் நம்மை உலகத்தில் படைக்கிறார். இந்த உலக சந்ததியை நாம் விரிவாக்குவதற்காகவும் இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்வதற்காகவும் இதை உண்டாக்குகிறார். ஆனால் காலப்போக்கில் இந்த இச்சை என்பது மனிதர்கள் வீழக்கூடிய பாவமாக மாறிவிட்டது. இறைவன் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்காக வாழ வேண்டும் என்று படைக்கிறார். அதற்கு எதிராக பிசாசானவன் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக இந்த இச்சை இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் நமது பதின்பருவ மாணவ மாணவியர்கள் விழக்கூடிய மிகப்பெரிய பாவ செயல் என்பது இந்த இச்சையினாலே இருக்கின்றது. இச்சை அடக்கம், இந்த உடல் சார்ந்த அடக்கம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று வாழ்க்கையில். மொபைல் செயலிகள் மூலமாக, மொபைல் வீடியோக்கள் மூலமாக நாம் பாவத்தில் விழுவதற்கு பல வகையான காரணிகள் இருக்கின்றன. இதை நாம் எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னால் முடியும், நான் இதில் விழமாட்டேன், என்னால் நிச்சயமாகவே இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்று சொல்வோமானால் நாம் முட்டாள்களாக மாறிவிடுவோம். இச்சை பிசாசானவனின் முதல் தரமான பாவத்தை தூண்டக்கூடிய செயல். அதில் தான் அவன் தலைவன் என்பதால் அவனை நம்மால் நிச்சயமாக ஓவர்டேக் செய்து வெற்றி பெற முடியாது. நாம் பாவத்தில் வீழ்ந்தே ஆவோம். ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இடத்தை விட்டு, அந்த சூழ்நிலையை விட்டு ஓட வேண்டும். எகிப்திலே ஜோசப் மிகப்பெரிய ஒரு அதி அதிகாரியாக இருக்கிறான். ஆனால் அவனுடைய அந்த பாசினுடைய மனைவி அவனோடு தகாத உறவில் ஈடுபட அவள் எத்திக்கிறாள், அவள் ஒரு அவனை சோதிக்கிறாள். ஆனால் ஜோசப் என்ன செய்கிறான்? ஓடுகிறான். அது ஒன்றுதான். நாம் பாவத்தை செய்வதற்கு சூழ்நிலை தயாராக இருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இடத்தை விட்டு ஓட வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், நிச்சயமாக அதில் நாம் வெற்றி பெற முடியாது. ஏனெனில் அது பிசாசின் கைகோல், அது பிசாசின் சாதனம். ஆகையால் இச்சை அடக்கத்தை, இச்சை பாவத்தை நாம் ஓவர்டேக் செய்ய வேண்டுமென்றால் நிச்சயமாக இறைவனோடு வாழ வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவோடு நடக்க வேண்டும், விவிலியத்தை படிக்க வேண்டும், சூழ்நிலையிலிருந்து விலகி வர வேண்டும்.
நான் பெரிய ஜாம்பவான் என்று சொன்னால் அந்த இச்சை பாவத்திற்கு நாம் உட்படுவோம். மொபைலில் தேவையில்லாத வீடியோக்களை நீக்க வேண்டும், தேவையில்லாத ஆப்ஸ் செயலிகளை நீக்க வேண்டும். அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் விலகி ஓட வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். அதற்காகத்தான் தூய ஆவியின் துணையை நாம் நித்தமும் நாட வேண்டும் என்பதை மறக்கக்கூடாது. ஒன்று யோவான் இரண்டு பதினாறை எடுத்து நாம் வாசிப்போமேயானால், இந்த இச்சையானது, இந்த உடல் இச்சையானது கண் இச்சை கூட தொடர்புடையது. இயேசு சொல்கிறார் அல்லவா, இந்த உடலுக்கு கண் தான் விளக்கு. ஆகையால் நாம் எதை பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே நம் சிந்தனை அமைகிறது என்பதை நாம் மறக்க வேண்டாம். இறைவனோடு வாழ்வோம், விவிலியத்தோடு வாழ்வோம், அந்த சூழ்நிலையை விட்டு ஓடுவோம், அகன்று செல்வோம் என்பதை நான் உங்கள் முன் நிலைநிறுத்த விரும்புகிறேன். இந்த சிந்தனையோடு இந்த பாடலை நாம் சற்றே சிந்திப்போம். இச்சை அடக்கத்தை நம் வாழ்வில் மிக முக்கியமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு செயலாக கருதுவோம். ஞானத்தில் வளரவும் துணிவில் நிலைக்கவும், ஞானத்தில் வளரவும் துணிவில் நிலைக்கவும், ஆற்றலே தூய ஆவியே வரங்களால் என்னை நிரப்புமையா, வரங்களால் என்னை நிரப்புமையா, உமது வல்லமையால் என்னை நிரப்பும், உமது வல்லமையால் என்னை நிரப்பும். இறங்கி வாரும், இறங்கி வாரும், இறங்கி வாரும், இறங்கி வாரும் தூய ஆவியே, உந்தன் அருளை பொழிவாயே. தூய ஆவியே, உந்தன் ஆற்றல் தருவாயே.